TOYOTA SUPRA M K four. இந்த கார் நைன்டீன் நைன்டி த்ரீல லான்ச் ஆகுது. இது சுப்ராவோட ஃபோர்த் ஜென்ரேஷன் காரும் கூட. இந்த ஃபேமஸான சுப்ராவை ரெடி பண்ணும்போது இந்த கார் ஒரு பயங்கரமான காரா இருக்கணும்னு மனசுல வச்சிருக்காங்க டொயோட்டோ. இதுக்காகவே இந்த காரோட ஏரோடைனமிக் அப்புறம் வெயிட் மேனேஜ்மெண்ட்டை ரொம்பவே ஃபோக்கஸ்டா ரெடி பண்றாங்க. இதுக்காகவே இவங்க மேஜர் கார் பார்ட்ஸ் எல்லாத்தையும் அலுமினியம்ல யூஸ் பண்ணி ரெடி பண்றாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த கார்ல ரொம்பவே பவர்ஃபுல்லான டூ ஜே சட் ஜிடிஇங்கிற இன்ஜினை இறக்குறாங்க. Three litre inline six cylinder இன்ஜினோட வந்த இந்த car two hundred and eighty horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனா இது ஜப்பான்ல வந்த ஃபேக்டரி கார், பட் யூஎஸ்ல வந்த factory car three hundred and twenty horse பவரையும் produce பண்ணுது. ஓவராலா four hundred and thirty one newton metre of டார்க்கையும் produce பண்ணிச்சு இந்த Supra. Zero to hundred kilometre per ஹவரை four point six செகண்ட்ல கிராஸ் பண்ண இந்த காரோட top speed two fifty kilometre per ஹவர்னு சொன்னாங்க. ஆனா இந்த காரோட பவர் அதுக்கும் மேல. இந்த கார் இன்ஜினை டியூன் பண்ணா three hundred and kilometre per hour speed achieve பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா அது ஒரு சுத்தமான பொய். ஒரு எக்ஸ்ட்ரானரி மெக்கானிக் கிட்ட மாட்டிச்சுன்னா three hundred and kilometre per hour ஸ்பீடெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு இது ஒரு வெறித்தனமான கார். அந்த அளவு பர்ஃபார்மன்ஸ்ல இந்த கார் கொடி கட்டி பறந்துச்சு. ஆனா அந்த காரோட பாப்புலாரிட்டியும் அதே அளவுக்கு வேகமாகவும் குறையவும் தொடங்கிச்சு. இந்த காரோட இன்ஜினை எல்லாருமே வேர்ல்டு மோஸ்ட் டியூனபிள் இன்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான இன்ஜின். பட் டியூன் ஆயிடுச்சு அப்படின்னா இது ஒரு வெறித்தனமான மிருகமா மாறிடும். இந்த கார் மிருகமா மாறிடுச்சுன்னா அந்த காரை கண்ட்ரோல் பண்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுக்கப்புறம் இந்த காரோட ஓனரா இருந்தானா இல்ல இந்த காரை ரெடி பண்ண மெக்கானிக்காவே இருந்தானா எவனுக்கும் தயவு தாட்சண்யமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான அரக்கன் தான் இந்த சுப்ரா. ஸ்டாக்ல இந்த engine three hundred and twenty horse power தான் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா இந்த காரை டியூன் பண்ணா தௌசண்ட் ஹார்ஸ் பவர் வரையும் ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனா சிலர் இதை உண்மைன்னு நம்பின அதே நேரத்துல பாதி பேர் இதை பொய்ன்னு சொன்னாங்க. இந்த டொயோட்டா சுப்ரா கார் கம்யூனிட்டியில ஒரு டியூனிங் மான்ஸ்டர்னு சொல்லப்படுது. இது உண்மையும் கூட. Fast and Furious two thousand ஒன்னுல பவுல் வாக்கர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த டொயோட்டா சுப்ராவோட பாப்புலாரிட்டி எங்கேயோ போனுச்சு. அந்த படத்துல இந்த கார் வர ஒவ்வொரு சீனுமே வெறித்தனமா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்த படத்துக்கு அப்புறமா இந்த காரோட மார்க்கெட் வேல்யூ வேர்ல்டு வைட்ல ராக்கெட் அளவுக்கு ஏறிச்சு. அந்த பாப்புலாரிட்டினாலேயே இந்த காருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸும் உருவானாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்த காரை வாங்கணும்னு போட்டியும் போட ஆரம்பிச்சாங்க. ஒரு வழியா இந்த காரை வாங்கின சிலர் இந்த காரோட வேல்யூ தெரியாம இந்த காரோட பாப்புலாரிட்டியை ரொம்ப வீழ்ச்சி அடைய வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஜப்பான் அப்புறம் யூஎஸ்ஏல ஏர் பொல்யூஷன் ரூல்ஸ் ரொம்பவே டைட் ஆகுது. இந்த சுப்ராவோட இன்ஜின்ல ஏகப்பட்ட பவர் இருந்துச்சு. ஆனா எமிஷன் கண்ட்ரோலுக்கு இந்த கார் செட்டே ஆகல. இந்த ரீசன்ல டொயோட்டாவுக்கு மிகப்பெரிய அடியா உழுவுது. ஸ்போர்ட்ஸ் காருக்கு இருந்த டிமாண்டும் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. எல்லாருமே family car, family sedan, S U V கார்ஸுக்கு மாற ஆரம்பிக்கிறாங்க. இன்சூரன்ஸ் அப்புறம் ரன்னிங் காஸ்ட் அதிகமா இருக்கிறதுனால யங் பையர்ஸுக்கு இது அஃபோர்டபுளா இல்ல. ஒரு காலத்துல இந்த காரோட பாப்புலாரிட்டி ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதனாலவே டொயோட்டாக்கு ப்ராஃபிட்டும் இல்ல. சோ ஃபைனலா இந்த லெஜெண்ட்னு சொல்லப்படுற டொயோட்டா சுப்ராங்கிற பீஸ்ட் ஓட ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆகுது. ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆனாலும் இந்த காரோட பெருமையும் சரி புகழும் சரி இன்னமும் குறையவே இல்லை. ஹிஸ்டரியில நிலைச்சு நின்னுட்டு தான் வருது. இந்த காரோட கதையை கேட்ட பலர் மனசுலயும் இந்த கார் இடமும் பிடிக்குது. இந்த காரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து சிலர் மிரண்டும் போயிருக்காங்க. அதனாலவே இந்த காருக்கு ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்கு. இப்போ டொயோட்டா சுப்ராவோட சிக்ஸ்த் ஜென்ரேஷன் லான்ச் ஆனா கூட இந்த காரை வாங்குறதுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா பழைய சுப்ரா அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுமாங்கிறது டவுட் தான். பட் இருந்தாலும் இந்த TOYOTA SUPRA ஒரு லெஜெண்டரி கார் தான், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. உங்கள எத்தனை பேருக்கு இந்த காரை பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.